வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்கிற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கரா 90 சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த பூமி எங்கே அமைச்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடிமங்கலத்துலேருந்துங்க ஒரு 10 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைச்சிருக்குதுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. ரோடு பேஸே பார்த்தீங்கன்னா ப்ராப்பர்ட்டி அமைச்சிருக்குதுங்க. ரோடு பேஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு 300 அடி பக்கம் வருங்க. தாரோடு மட்டத்துக்கே வந்து பூமி அமைச்சிருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. இந்த ரூட் பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டுங்க. டவுன் பஸ் ஓடிட்டு இருக்குது இந்த ரூட்லைங்க. இதான் பூமிங்க. சைட் பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு தாராபுரத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூமிக்குங்க ஒரு 21 கிலோமீட்டர் வர்ற மாதிரி இருக்குங்க. உங்களுக்கு பூமி பார்த்தீங்கன்னா கிழமை நிலையே அமைஞ்சிருக்குதுங்க. பஸ் ரூட்டு மேலேயே வந்துருங்க. இங்கேருந்து பூளவாடி பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 10 கிலோமீட்டருங்க. தாராபுரம் 21 கிலோமீட்டருங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்குறாங்க. வில்லேஜுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒட்டுன மாதிரியே அமைஞ்சிருக்குதுங்க. இங்கேருந்து வில்லேஜ் பார்த்தீங்கன்னா 450 மீட்டரில் அமைஞ்சிருக்குதுங்க. கரெக்டாக இங்கேருந்து மெயின் ரோடு கரெக்டாக 3.5 கிலோமீட்டருங்க. உங்களுக்கு ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3.5 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. உங்கள் பேங்க்கு, ஹாஸ்பிட்டலு, பெட்ரோல் பங்கு எல்லா வசதியும் இருக்குது. இந்த லேண்ட்லேருந்து கரெக்டாக 3.5 கிலோமீட்டர் இல்லைங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போகிறதுக்கு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. நல்ல செம்மண் பூமியும் கூடங்குது. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா ஒரு கிணறுங்க, ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஃபென்சிங் பண்ணி நீட்டாக வச்சுருக்குறாங்க. உங்களுக்கு ஜலமூலையிலே பார்த்தீங்கன்னா உள்ளே போகிறதுக்கு வழி விட்டுருக்குறாங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுக்கு சுற்றியும் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. வில்லேஜுக்கு வந்து ரொம்ப ஒட்டுன மாதிரியே அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல மண்வளமுள்ள பூமிங்க. இந்த பூமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிழமையில் நீளம் அதிகமாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கோழி பண்ணை போடுறதுக்கு செட் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போடுறதுக்கு, விவசாயம் பண்ணுறதுக்கு, தென்னந்தோப்பு பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் வந்து இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. நம்ம பூமிக்கு ஆப்போசிட்லேயே ஒரு தென்னந்தோப்பு தான் இருக்குதுங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுற அப்படின்னாலும் பண்ணிக்கலாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கிணறு சர்வீஸ் வந்துருங்க.
மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரா 90 சென்ட்டுங்க. இது பிரித்து கொடுக்க மாட்டாங்க, மொத்தமாக தான் கொடுப்பாங்க. இதை பிஏபி வாய்க்காலோட மடைங்க. நம்ம பூமி ஒட்டியே தெம்பரமா வச்ச தென்னந்தோப்புங்க. காப்பாருங்க எப்படி இருக்குன்னு, எல்லாமே நாட்டு மரங்க. இது தனி கிணறுங்க. சர்வீஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ சைஸ் வந்துருங்க, 5 ஹெச்பிங்க. கிணறு வந்து குபேர மூலைக்கு வந்துருங்க. மேவர் சைடு தெம்பர சைடு வந்து இடம் இருக்குதுங்க. வீடு கட்டினா வாஸ்து வந்துருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரா 90 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துங்க 45 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. கிணத்துல தண்ணி பாருங்க மேலாலே கிடக்குதுங்க. ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரா 90 சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துங்க 45 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. இந்த பூமியை பார்க்குற அப்படின்னா என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணி நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. நன்றி, வணக்கம்.